Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, ஆந்திரா குண்டூர் கார சட்னி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். தோசை, இட்லி, சப்பாத்திக்கெல்லாம் நல்லா தொட்டுட்டு சாப்பிட்லாம். எங்காவது நீங்கள் ஊர் பயணம், அதாவது ட்ரெயின்லலாம் போகிறீங்க, எனக்கு சாப்பாடெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு போகணும், தோசை இட்லி செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா கூட, சப்பாத்தி செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதுக்கு சைடிஷ்ஷாக இதை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம். கெட்டே போகாது, பத்து நாளாலும் கெட்டு போகாது. நீங்கள் உங்கள் குழந்தைங்கள்லாம் ஹாஸ்டலில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கூட இதை ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பாட்டிலில் செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சட்னி பிடிக்காதவங்களே இருக்க முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இது ச கரெக்டான அளவுகளோடு நம்ம செய்கிறப்ப தான் அந்த ஆந்திரா குண்டூர் கார சட்னி நமக்கு வந்து அந்த டேஸ்ட் கிடைக்கும். இது நான் இன்றைக்கி இட்லி தான் செஞ்சுருந்தேன். அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த சட்னியை சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் கீ ரோஸ்ட்டு போட்டுட்டு அது மேலே தடவிட்டு சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பக்காவாக இருக்கும். நீங்கள் கார சட்னி பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சட்னி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் சேர்க்கலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் கரெக்டான அளவுகளோடு சொல்லிடுறேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, காஞ்ச மிளகாய், நம்ம ஊர் காஞ்ச மிளகாய், இது வந்து காஷ்மீரி சில்லி, இது எடுத்துக்கணும். மற்ற பொருளெல்லாம் நான் சேர்க்கும் போதே உங்களுக்கு சொல்லிக்கிறேன். காஞ்ச மிளகாவை நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கணும். அப்போ தான் அந்த சட்னி வந்து நல்லா அந்த தோலெல்லாம் இல்லாமல் நல்லா எல்லாம் ஒன்று போல் பேஸ்ட்டாக அரைப்படும். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் என்ன அளவில் சேர்க்கணுன்னு நான் மிக்சி ஜாரில் சேர்க்கும் போதே சொல்கிறேன். இதுக்கு வந்து காஷ்மீரி சில்லியை தண்ணியில் ஊற போட்டிருந்தேன். ஒரு ஆறு மிளகா, பெரிய மிளகாவாக ஊற போட்டிருந்தேன். நம்ம ஊர் காஞ்ச மிளகா அது வந்து ஒரு பதினஞ்சு, அவங்கெல்லாம் வந்து முப்பது காஞ்ச மிளகா சேர்ப்பாங்க. அந்தளவு சேர்த்தா நமக்கு தாங்காது, அதனால் பதினஞ்சு சேர்த்துருக்கேன். பதினஞ்சு நாட்டு பூண்டு பல், ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்துருக்கேன் முழுசாக தான். இப்போ ஒரு பெரிய தக்காளியும் ஒரு சின்ன தக்காளியும் அந்த காம்பு பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். டே கல்லுப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக நாட்டு சக்கரை, இது கண்டிப்பாக சேருங்க. அந்த டே காரத்தை மட்டுப்படுத்தும். அந்த இனிப்பு சேர்த்து அந்த டேஸ்ட்டே தெரியாது. கொஞ்சமாக புளி, இந்த அளவு தான் சேர்க்கணும். ரொம்ப புளி சேர்த்துறாதீங்க, அது டாமினேட் பண்ணிடும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணியே சேர்க்காம, ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு வந்தீங்கன்னா தான் கெட்டே போகாது. இந்த மாதிரி நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பார்க்கவே பாருங்கள், நம்ம வந்து காஷ்மீரி சில்லி போட்டிருக்கிறதுனால அது வந்து நல்லா ரெட் கலராக இருக்குது. காஷ்மீரி சில்லி உரப்பு இருக்காது, காரம் இருக்காது, ஆனால் வந்து கலர் நமக்கு கொடுக்கும். அதுக்காக தான் அதை சேர்க்குறது. ஹோட்டல்ஸ்லாம் ரெட் கலரில் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். நம்மள்கிட்ட இல்லை அப்படிங்கிறப்ப நீங்கள் நார்மல் மிளகாவே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கு தாளிப்பு நல்லெண்ணெய் ஊற்றி தான் தாளிக்கணும். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ஊற்றிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய கடுகாக எப்போவுமே நீங்கள் தாளிக்கிறதுக்கு பயன்படுத்துங்க. அந்த சின்ன கடுகு சேர்க்காதீங்க, அது வந்து வீட்டில் உள்ள ஆண்களுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய கடுகாக இருக்கும், அந்த கடுகு தான் நம்ம சேர்க்கணும். ரொம்ப பொடி பொடியாக இருக்க க கடுகு வந்து சேர்க்கக்கூடாது. இது நல்லா கடுகு வந்து நல்லா பொரியணும். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கடுகு உளுத்தம்பருப்பு நம்ம ஊரில் எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி தான். ஜீரகம் இதில் சேர்ப்பாங்க. ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்க்கணும். இந்த கடுகெல்லாம் வெடித்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஜீரகம் சேருங்க. இல்லைன்னா ஜீரகம் வந்து கசப்பு தட்டி போயிடும். கடுகும் வெடிக்காமல் கரு அந்த கசப்பு இருக்கும். அந்த கசப்பு இருந்துச்சுன்னா சட்னி டோட்டல் சட்னியும் கெட்டு, அதாவது நல்லா இருக்காது. தாளிப்பு வந்து எந்த சட்னி நம்ம குழம்பெல்லாம் தாளிக்கிறப்ப அந்த கடுகு நல்லா படபடன்னு பொடிஞ்சிடணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பில்லை, ஒரு கொத்து கருவேப்பில்லை சேர்த்துக்கோங்க, போதும். இவ்வளவு தான் தாளிப்பு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மிளகாய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம், சட்னியை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்கும்போது இதில் கழுவி கிழுவி எந்த தண்ணியும் ஊற்றக்கூடாது. ஊற்றுனீங்கன்னா அந்த சட்னி கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அப்படியே கரண்டியால் வலிச்சு விட்டு நம்ம சேர்த்துக்கணும். அப்போ என்ன ஆகும், தொப்பு தொப்புன்னு அந்த கொதிக்கும்போது, அந்த சட்னி கொதிக்கும்போது எங்கே பார்த்தாலும் தெரிக்காது. தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சி நீங்கள் தாளிச்சிங்கன்னா கண்டிப்பாக கிச்சன் ஃபுல்லாக டாட் டாட் டாட்டாக அது கொதிக்கும்போது அப்படியே இதாகிடும். இப்போ நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. பார்க்கவே அப்படியே ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். ஆனால் அந்தளவுக்கு காரம் தெரியாது. நம்ம ஊர் மிளகா தானே சேர்த்துருக்கோம். அங்கே வந்து குண்டூர் மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அது வந்து ரொம்ப ரொம்ப காரமாக இருக்கும். அது முப்பது மிளகா போல் சேர்ப்பாங்க. நான் பதினஞ்சு மிளகா சேர்த்துருக்கேன். இல்லை உங்களுக்கு அதே காரம் வேணும்னா நீங்கள் முப்பது மிளகா தாராளமாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஊறுகாய் மாதிரி நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பத்து நாளானாலும் கெட்டே போகாது. இதில் கொஞ்சமாக நம்ம புளி சேர்த்துருக்கோமா, கெட்டு போக வாய்ப்பு கிடையாது. ரொம்ப நேரம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கெல்லாம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக அந்த பச்சை வாடை போய் நீங்கள் எடுத்திங்கன்னா போதும். இது வந்து ரெண்டு நாள்லேயே காலியாக போயிடும். நம்ம வீட்டுக்குன்னு செஞ்சோன்னா ரெண்டு மூணு நாளில் காலியாக போயிடும். நீங்கள் வெளியில் கொடுத்து அனுப்புறீங்கன்னா நல்லா எண்ணெயில் நல்லெண்ணெயெல்லாம் ஊற்றி மிதக்க மிதக்க ஊற்றி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி கொடுத்து அனுப்பி விடுங்க. குழந்தைங்க வந்து ஹாஸ்டல்லையோ இல்லை எங்கே எங்கேயோ தங்கி இருக்கிற இடத்துல வேலை பார்க்குற இடத்துலையோ அவங்களுக்கு தொட்டுக்கிட்டு தோசை இட்லிக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட ஒரு பக்காவான சட்னி இது. நீங்கள் செஞ்சு ஒரு தடவை கொடுத்து அனுப்பி விடுங்க. அப்புறம் உங்கள் குழந்தைங்க வீட்டுக்கு வர்றப்பெல்லாம் அம்மா அந்த கார சட்னி எனக்கு அரைச்சி கொடு அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இந்த ஜீரகம் போட்டு தாளிச்சிருக்கிறதுனால உடம்புல எந்த ஒரு ஒரு காரத்தினால வர்ற எந்த ஒரு இதுவும் வராது. இப்போ நல்லா இறக்கி வச்சாச்சு. ஆற வச்சு மேலே கொஞ்சமாக பச்சை நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து இது நல்லாயிருக்கும். அது இந்த சட்னி மொதல் நாள் அரைச்சி வச்சுட்டு மறுநாள் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது தோசையெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு ஊற்றிட்டு இந்த சட்னியை தொட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும். நல்லா தோசை உள்ளார போயிட்டே இருக்கும். அதாவது தோசை வெறியர்கள்னு சொல்லுவாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சட்னி அரைச்சி கொடுத்துட்டிங்கன்னா போதும், சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த ஆந்திரா குண்டூர் கார சட்னி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். நான் சொல்லிக் கொடுக்குற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நான் இன்றைக்கி இட்லி செஞ்சுருந்தேன், அதுக்கு இந்த கார சட்னி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. உங்கள் சப்போர்ட் தான் என்னை வந்து மேலும் மேலும் இன்னும் நிறைய வீடியோஸ் கொடுக்க வைக்கும். இந்த சட்னி, இந்த கார சட்னி இட்லி, தோசை, சப்பாத்தி இது மூணுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.